கவலைப்படாதீங்க. ஊர் ஜனங்களா உங்களை பார்த்து கதவு மூடிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க உங்களை வெறுக்கல, அந்த ராஜமாணிக்கத்துக்கு பயந்துதான் அப்படி நடந்துக்கிட்டாங்க. இனி அவங்களாம் உங்க பக்கம் திசை திருப்பணும். அந்த அப்பாவி ஜனங்களுக்கு யார் இருக்கா? அவங்களுக்காக யார் போராடுவா? அவங்களை ஏமாத்தி பத்தவங்களை கை நாட்டு வாங்கி அடிமைப்படுத்தி வச்சிருக்கானே, அதை எதிர்த்து நீங்க போராடணும். அப்ப பாருங்க, உங்களை வெறுக்கிற இதே ஊர் ஜனங்க உங்களை தலைமையில தூக்கி வச்சுட்டு கொண்டாட போறத. அந்த ராஜமாணிக்கத்துக்கிட்ட வீரத்தை காட்டுறதை விட விவேகத்தை காட்டுங்க. நான் சொன்னதை நடத்தி காட்டதா எனக்கு வாக்குறுதி கொடுங்க. என்ன யோசிக்கிறீங்க? நீங்க சரின்னு சொன்னாதான் என் லட்சியத்தை முடிச்சுட்டேங்கிற முழு திருப்தியோட நான் இங்கிருந்து போவேன்.
ஆனா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன?
நீ இங்கிருந்து போக கூடாது.
நான் எப்படி என் நிலைமை உங்களுக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல. நான் போய்தான் ஆகணும்.
போ போ. ஆனா நீ சொல்லி விவேகம் அது என்கிட்ட இருக்காது, வேகம் தான் இருக்கும். போதுமா? கவிதாமா எப்படி செத்தாங்க? சொல்லுடா சொல்லுடா. தெரியாது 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 உனக்கு. சொல்லுடா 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 சொல்லு சொல்லு சொல்றியா இல்லையா? சொல்லுடா சொல்லுடா.
அவனுக்கு துரோகம் பண்ணிட்டு இதை மன்னிச்சிடு, இதை மன்னிச்சிடு, ரங்கார மன்னிச்சிடு.
இதை நீ நாளைக்கு கோர்ட்ல எல்லாரும் முன்னாடி சொல்வியா?
சொல்றேன்.
போ.
வாகன்னு நாளைக்கு கோர்ட்ல சாட்சி சொல்ல போறீங்களா? சாட்சி கூண்ல ஏறினா முதல்ல என்ன செய்ய சொல்லுவாங்க? சத்திய பிரமாணம். எங்க கையை நீட்டி சொல்லு. நான் சொல்வதெல்லாம் உண்மை. சொல்ற.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை.
வக்கீல்கள்லாம் வந்து வாதாடுங்கப்பா. கணம் கோட்டார் அவர்களே, எதிர்வாதம் பண்ணப்பா. Order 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 order.
இத்துடன் நீதிமன்றம் கலைக்கப்பட்டது.
தாய்மார்களே, பாட்டிமார்களே, இதுவரையிலும் நீங்கள் பயாஸ்கோப்பிலே பார்க்காத படம் ஔவையார், ஆதிபராசக்தி, திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள், இப்படிப்பட்ட பக்தி படங்களை, ஒரு அற்புதமான படங்களை உங்களுக்கு காட்டப் போகிறோம்.
அண்ணனுக்கு ஐடியா நான் தான் கொடுத்தேன். இந்த படத்தை நான் தான் வாங்கிட்டு வந்தேன். காசு கொடுங்க.
இப்ப நீங்க பார்க்க போற படம் உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி உங்க வயசுல பார்க்க வேண்டிய KP Sundarambal நடிச்ச ஔவையார்.
அப்பனே முருகா,
பாரு பாரு, நல்லா பாரு, ஔவையாரு படத்தை பாரு, சுந்தராம்பா நடிப்ப பாரு, அதுல வரு இடுப்பு பாரு, அடுப்பு பாரு, உடுப்ப பாரு, துடுப்ப பாரு.
பாரு பாரு ஔவையார் பாரு,
கண்டேனடி காஷ்மீர் ரோஜா, வந்தேனடி காபூல் ராஜா, என் பேருதான்.
ஏன்பா நாங்க ஹாப்பி சுந்தராம்பா நடிச்ச ஔவையார் படமா?
ஆமா பாட்டி, KP Sundarambal நடிச்ச ஔவையாரு. ஞான பாத்த புரிஞ்சு எடுத்துட்டு வரும்போது நல்லா இருக்கெல்லாம் நடிப்பு இது.
இருங்கடா, ஆம்பளைங்களை அனுப்புறோம். உங்க டங்கு அத்து விடுவாங்க. என்ன படத்தை பார்த்துட்டு அப்படி அடிச்சாங்க?
இந்த படத்தை எங்க வாங்க?
அஞ்சலாந்த தெருவுல.
படம் வித்து எப்படி இருந்தான்?
லுங்கி கேட்டு இருந்தா, கரல் முடிக்கிருந்தான், போட்டிருந்தான்.
கூலிங் கிளாஸ் போட்டிருந்தானா? ஔவையார் தானான்னு கேட்டியா?
கேட்டேன்.
வாங்கினியா?
வாங்கினேன்.
ஔவையார் இருந்தாங்களா?
இருந்தாங்களே.
இதுலயே ஔவையார் இல்ல.
அது எனக்கு தெரியல.
டேய், நான் கேட்கிற கேள்விக்கு உண்டு இல்ல ஆமான்னு சொல்லணும், வேற எதுவுமே நீ பேசக்கூடாது.
சரிங்க.
ஏன் ஔவையார் இல்ல?
உண்டு இல்ல ஆமா.
எப்படி எப்படி சொல்லுவியா?
உண்டு இல்ல ஆமா. உண்டு இல்ல ஆமா.
சொல்லியா சொல்லியா நீ சொல்லியா நீ?
நீ தானே சொன்னீங்க உண்டு இல்ல ஆமான்னு, வேற எதுவும் சொல்லக்கூடாதுன்னு.
ஓ, இது நக்கல் வேறயா? நக்கல் வேற, நக்கல்.
அந்த கிழவிங்க நம்ம அடிக்கிறதுக்கு ஆம்பளை இல்லாம சீக்கிரம்
நான் இல்லைங்க, நான் இல்லைங்க, நான் இல்லைங்க.
ஐயோ
ஏய்யா, ஔவையார் படத்தை காட்டுன்னு சொல்லி அசிங்கமான படத்தெல்லாம் காட்டினாம. துணி இல்லாம என்னன்னு வந்துடாமே என் பொண்டாட்டி சொன்னா.
அப்ப வயசான கீரி புள்ள மாதிரி வச்சுக்கிட்டு அசிங்கமான படம் வேணும் காட்டுறேன் போ. என்னடா கதை மாறுது?
ரேட் ஏத்துங்க.
ஏத்துற.
எல்லாம் வரிசையா நின்னு படம் பாருங்க.
இந்த படத்திலேயே
காசு கொடுங்க. அட காசு குடியா.
ஒவ்வொருத்தரா.
நான் பாக்குறேன்.
இல்லையா இல்லையா? யோ ஏய்யா, ஒரு சிலுக்கு சிமிதா, ஜெயமாலினி, டிஸ்கோ சாந்தி இந்த மாதிரி ஏதாவது காமி பண்ணி பார்த்தா நீ ஔவையார காமிச்சிட்டு இருக்க.
என்னது ஔவையாரா?
அவங்க சின்ன வயசுலயே நாங்க பார்த்தோம்.
டேய் ஆமாடா, இது எப்படி இங்க வந்தது?
அதானே தெரியல.
என்ன இது அக்கிரமாக்கு? ஔவையார பார்க்க நாங்க 2 ரூபா பணம் கொடுத்தோம். சும்மா.
ஐயா,
நிறுத்துங்கய்யா.
பாரியா, இதை வச்சுக்கிட்டா ஊரை ஏமாத்தி பணம் சம்பாதிச்ச இவன் எப்படி சம்பாதிக்கிற, எப்படி வாழ்றேன்னு பாக்குறியா?
ஐயோ.
போங்க ஐயா. எல்லாம் ஒன்னால வர்றது. இந்த கந்தல் கந்தலான படத்தை எங்க வாங்கின?
அதே அஞ்சாந்திரத்தில் உள்ள அது எனக்கு தெரியல.
அப்புறம் எப்படி இந்த படம் வந்தது? உன்னை வேலைக்கு சேர்த்தே தப்புடா.
இவர எதுவும் பேசக்கூடாது. நான் கேட்கிற கேள்விக்கு உண்டு இல்ல ஆமான்னு சொல்லுங்க, வேற எதுவும் பேசக்கூடாது.
சரி, உண்டு இல்ல ஆமா.
உங்களை எவன் கேட்க சொன்னது?
அவனை புடி.